பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இரங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். சங்கீதம் 72 13வது வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலவீனமானவர்களுக்கும் எளியவர்களுக்கும் இரங்குகிறவர், அவர்களை ரட்சிக்கிறவர், அவர்களை தப்புவிக்கிறவர், அவர்களை விடுதலையாக்குகிற தேவன். சத்துருவின் முன்பில் பலவீனரும் சிறுமையானவர்களுமாய் இருக்கிறீர்களா? அதனால் சத்துரு உங்களை ஒடுக்குகிறார்களா? உங்களுக்கு விரோதமாக தீமையான காரியத்தை செய்கிறார்களா? கவலைப்படாதிருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 72 14வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, அவர்கள் ஆத்துமாக்களை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆத்துமாக்களை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிக்கிறவர். என்னதான் உங்களுக்கு விரோதமாக வஞ்சகமாக செயல்பட்டு தீமையானதை செய்தாலும் உங்கள் மேல் மனதுருகிற கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் சிறியவனுக்கு இரங்குகிறவராக இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 72 அதனுடைய 12வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக பலத்து போய் வஞ்சகமாய் செயல்பட்டு அநேக தீமையான காரியங்கள் உங்களுக்கு விரோதமாய் செய்கிறதினால் மனம் சோர்ந்து போய் கண்ணீரோடும் வேதனையோடும் கூட இருக்கிறீங்களா? தெய்வ பிள்ளைகளை கவலைப்பட வேண்டாம். வசனம் சொல்லுகிறது, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். இன்றைக்கு அவர் உங்களுக்கு ஆமென் ஸ்தோத்திரம் உதவியாக இறங்கி வர போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட்டா நீங்கள் சிறுமையானவர்களாக இருந்தாலும் உங்களுக்காக சர்வ வல்லமை உள்ள தேவன் இறங்கி ஆமென் ஸ்தோத்திரம் உங்களுக்கு விரோதமாய் சத்துரு ஆமென் ஸ்தோத்திரம் பின்னி வைத்திருக்கிற வஞ்சகமான கொடுமைக்கு உங்களை அவர் தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய கிருபை உங்களுக்காக இறங்கும். கவலைப்படாதிருங்கள். தேவனை நோக்கி பாருங்கள். அவருடைய சமூகத்தில் ஜெபியுங்கள். அவர் உங்களை தப்புவிப்பார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரமும் படைத்த எங்கள் ஆண்டவரே, கிருபை நிறைந்த கர்த்தாவே, சத்துருக்களுடைய வஞ்சகத்திலும் கொடுமையிலும் ஆண்டவரை மனம் நொந்து போய் இருக்கிற, ஆண்டவரை வேதனையை சகித்து கொண்டிருக்கிற, எப்பொழுது ஆண்டவரே இந்த வஞ்சகத்திலும் இந்த கொடுமையிலும் இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி, ஆமீன், கண்ணீரோடு கூட உம்முடைய சமூகத்தில் நிற்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா, சத்துருடைய வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தம்முடைய பிள்ளைகளை தூரமாக்கும். இவருடைய ஆத்துமாக்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிடும். உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவர் அப்பா, இப்பொழுதே நீர் இவர்களுக்கு இறங்கி இவர்களை ரட்சித்துக் கொள்ளுகிறதற்காய் நன்றி. வல்லமையுள்ள தேவனுடைய கிரியை நடப்பிக்கப்படுவதாக இயேசு மூலம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.